Friends, welcome to Nammasamayal. Today பார்த்திங்கன்னா நான் வந்து எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அது வந்து நான் ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்து இப்போ வந்து எண்ணெய் காய்ச்ச போகிறேன். அதுக்கு வந்து பாருங்கள், எண்ணெய் வந்து நான் ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து எல்லாமே பற்ற வச்சாச்சு. நம்ம நீட்டாக வந்து பண்ணியாச்சு. இப்போ வந்து ஆர்கானிக்காக வந்து நம்ம ஆயில், ஹெர்பல் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா சீட்ஸ் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஆர்கானிக்காக வந்து நாங்கள் எல்லாமே இது வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே வந்து ஒரு ஆயில் வந்து முடிய முடிய நான் காய்ச்சி வச்சுக்குவேன். வந்து வாசமாக கிடைக்கும். இது எல்லாமே வந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் வந்து இது கிடைக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இதெல்லாம் போட்டு காய்ச்சி செம்பருத்தி இலை இதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து மருதாணி இலை இதெல்லாம் போட்டு தான் நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு ப்ராசஸ் எல்லாமே காமிக்கிறேன் வாங்க. நல்லா வந்து கொதிக்கணும். நல்லா கொதித்து வரும்போது தான் நம்ம ரெடி பண்ண முடியும். ட்ரையாக வந்து நாங்களே வந்து அரைச்சி இதை வந்து நாங்கள் காய வச்சு எடுத்துருக்கோம். அந்த பீஸு இது எல்லாமே நெல்லிக்காய், செம்பருத்தி, ஆர்கானிக்காக இருக்க எல்லாத்தையுமே நான் வந்து அரைச்சி இதை வந்து நான் வெயிலில் காய வச்சு எடுத்துக்குவேன். நல்லாவே வந்து நீங்கள் பொடிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஆயிலில் போட்டு ஓவர் நைட் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நம்ம வச்சிடணும். ஓகேங்களா? ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு நம்ம இது பண்ணணும். ஓவர் நைட் வந்து இதை போட்டு நல்லா வந்து கொதிக்க கொதிக்க எண்ணெய் நல்லா கொதித்து கலர் மாறி வரணும். அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் போட்டு கலர் மாறிடும். ஓவர் நைட் வந்து ஒரு காட்டன் கிளாத் வச்சு ஃபுல்லாக போட்டு கட்டி வச்சிடலாம். இல்லைன்னா வடித்து வச்சுக்கோங்க, வடித்து வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இந்த எண்ணெயே வந்து நீங்கள் எல்லாத்தையுமே போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் சீட்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே நீங்கள் போட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இது ஃபுல்லாக வந்து வெயிலில் வச்சுமே பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி வெயிலில் எதுவும் வைக்கல. இன்றைக்கி வந்து நான் அடுப்புலேயே வந்து பண்ண போகிறேன். வந்து பொடிச்சு விட்டாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணி வந்து நம்ம எல்லாமே வந்து போட்டுக்கலாம். அது அப்படியே வந்து ஆயிரும். ஓகேங்களா? எல்லாமே போட்டு நல்ல எண்ணெய் வந்து காஞ்சி வரணும். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு கலர் மாறுறது தெரியணும். இந்த அளவுக்கு வந்து கலர் மாறும். நல்லா வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. பிளாக் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு தான் நல்லா காய்ச்சணும். சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து உங்களுக்கு எண்ணெய் வந்து காய்ச்சிட்டே இருக்கணும். காய்ச்சி ஓவர் நைட் வந்து வச்சிடணும். நான் வந்து வடித்து ஆறுனதுக்கப்புறம் வடித்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். அடுத்த நாள் நாளைக்கு மார்னிங் வந்து உங்களுக்கு எல்லாமே ப்ரிப்ரேஷன் எல்லாமே இந்த இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் சீட்ஸ் எல்லாமே நம்ம போட்டு.